இன்றைய வசனம் ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தின் பின்பகுதி. நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லி கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகிறார். பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்க நீங்க கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கலாம். கர்த்தர் சொல்கிறார், நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதே இல்லை என்று சொல்கின்றார். பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்க நினைக்கலாம், நான் கர்த்தரை ஏற்றுக்கொண்டேன், கர்த்தரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டேன், இரட்சிப்பின் சந்தோஷத்தை கர்த்தர் எனக்கு தந்திருக்கிறார், நான் கர்த்தரை தேடுகிற ஒரு மகன். ஆனாலும் கூட இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையிலே நடக்கின்ற காரியங்கள், சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது கர்த்தர் என்னை மறந்து விட்டாரோ, என் கர்த்தர் என்னை நினைக்கவில்லையோ, என்னுடைய குடும்பத்தின் சூழ்நிலைகள் இப்படிப்பட்டதான ஒரு நெருக்கமான சூழ்நிலைகளிலே இருந்து இருக்கின்றதே இருக்கின்றதே அப்படின்னு சொல்லி நீங்க நினைத்து கொண்டு இருக்கிறீங்களோ பிரியமானவர்களே. ஆனால் கர்த்தர் சொல்கின்றார், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று கர்த்தர் சொல்கின்றார். நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று. நீங்கள் ஒருவேளை நினைக்கலாம், கர்த்தர் என்னை மறந்து விட்டார், அவர் என்னை நினைக்கவே இல்லை, என்னை மறந்து விட்டார், நான் ஜெபிக்கத்தான் செய்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதமும் நடக்கல, நான் ஜெபித்து ஜெபித்து பார்க்கிறேன், ஆனால் என்னுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் இல்லை, என்னுடைய ஜெபத்திற்கு பதிலும் இல்லை, கர்த்தர் என் ஜெபத்தை கேட்கவே இல்லை என்று சொல்லி ஒருவேளை நீங்க கலங்கி கொண்டிருக்கிறீங்களோ, உங்க குடும்பத்துல இருக்கிற அந்த சூழ்நிலைகளை நிமித்தம் ஒருவேளை நீங்கள் அப்படி நினைக்கலாம், நான் ஜெபித்து ஜெபித்து சோர்ந்து போனேன், கர்த்தர் என் ஜெபத்தை கேட்கவே இல்லை, கேட்கவே இல்லை, அவர் என்னை மறந்து விட்டார் என்று சொல்லி நீங்கள் நினைக்கலாம் பிரியமானவர்களே. ஆனால் கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகிறார், நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லி உங்களோடு கூட பேசுகிறார். பிரியமானவர்களே, எந்த குடும்பத்தின் பிள்ளைகள் நீங்கள் அப்படி நினைத்தீங்களோ, ஜெபித்து ஜெபித்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, கர்த்தர் எல்லாம் மறந்து விட்டார், ஒரு பதிலும் எனக்கு தரல, ஒரு நன்மையும் என் வாழ்க்கையில நடக்கல, ஜெபித்ததுதான் மிச்சம் மிச்சம், ஆனால் ஒரு பலனும் இல்லை, அவர் என்னை மறந்து விட்டார் என்று சொல்லி நீங்க நினைத்தீங்க இல்லையா? ஆனா கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை மறக்கவே இல்லை மகனே மகளே என்று சொல்லி கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகிறார். நீங்கள் ஜெபித்த ஒவ்வொரு விண்ணப்பத்திற்கும் கர்த்தர் பதில் தருவார். பிரியமானவர்களே, நேர்த்தியாய் பதில் தந்து உங்களை அருமையாய் நடத்துவார். இனி என் தாசன் என்று சொல்கின்றாரே, நீங்க கர்த்தருடைய பிள்ளையா இருக்கும்போது அவர் எப்படி மறப்பார்? அவருடைய சித்தத்தின்படி, அவருடைய வேலையின்படி அவர் உங்களுக்கு நன்மைகளை தருவார். ஒருவேளை நீங்க இப்போதே உங்க வாழ்க்கையில எல்லாம் நடக்கணும், இப்போவே உங்க வாழ்க்கையில எல்லாமே நீங்க நினைக்கிற நேரத்துல எல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். ஆனா அவருடைய வேலையின்படி உங்களுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் செய்வார் இல்லையா? அதனால அவர் தாமதப்படுத்தி உங்கள் ஜெபத்தை அவர் கேட்காதது போல உங்களுக்கு தெரியும். அவர் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார். ஆனால் உங்களுக்கு பதில் வரல என்கிறதுனால ஜெபத்தை கேட்கல, கர்த்தர் ஜெபத்தை கேட்கல அப்படின்னு சொல்லி அவர் மறந்துட்டாருன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, மகனே மகளே, உன் ஜெபத்தை நான் கேட்டுக்கொண்டே இருக்க கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். ஆனால் என்னுடைய சித்தத்தின்படி என்னுடைய வேலையின்படி நான் உனக்கு பதில் தந்து உன்னை ஆச்சரியமாய் நடத்துவேன். ஆனால் என்னால் நீ மறக்கப்படுவதே இல்லை. என்னுடைய கண்களுக்கு முன்பதாக இருக்கிறாய், நான் உன்னை மறக்கவில்லை, எப்போதும் என் கண்களுக்கு முன்பதாக நீ இருக்கிறாய் மகனே மகளே என்று சொல்லி கர்த்தர் இன்றைக்கு உங்களை ஆற்றுகிறார், தேற்றுகிறார், பலப்படுத்துகிறார். அவருடைய சித்தத்தின்படி உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்து உங்கள் ஜெபத்திற்கு பதில் தந்து உங்களை ஆசீர்வதிப்பார், பெரிய காரியங்களை செய்வார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்துடுவாராக. ஆமென்.